Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது நாய்கள் தற்கொலை செய்து கொள்ளும் பாலம். நம்ம நாட்டுல இல்லைங்க, ஸ்காட்லாந்துல டம்பர்டன் நகரத்துல மில்டன் கிராமத்துல பக்கத்துல ஓவர் டவுன் பாலம் அப்படின்னு ஒரு பாலம் இருக்குதாம். அந்த பாலத்துல நடந்து போகும்போது ஒரு குறிப்பிட்ட இடம் வரும் பொழுது நாய்கள் மேல இருந்து கீழே குதிச்சிருதாம். அப்படியே நாய்கள் குதிக்குது, அப்படி தற்கொலை செஞ்சுக்குது அப்படின்னு இதுவரையும் கண்டுபிடிக்க முடியலையா. இதுவரையும் அப்படின்னா இந்த பாலம் 1895ல கட்டி இருக்கிறாங்க. இது வரைக்கும் 600 நாய்களுக்கு மேல இறந்திருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா பகல் நேரத்துலதான், ஒருவேளை கண்ணு தெரியாம குதிக்குதா, இருட்டுல நடந்திருக்குமா அப்படிங்கறதெல்லாம் இல்ல. பகல் நேரத்துல நல்லா வெளிச்சம் இருக்கும்போதுதான் அது குதிக்குது. அதுவும் குறிப்பிட்ட இடம் வரும்பொழுது அந்த குறிப்பிட்ட இடத்துலதான் மேல இருந்து குதிக்குதாம். இதுக்கு அறிவியல் ரீதியான காரணங்கள் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று அறிவியல் பின்வாங்குகிறது. இது ஒரு அதிசயமான ஒரு செய்தியாக இருக்குது இல்லையா? இத்தனை ஆண்டுகளாக இப்படி நடந்தும் கூட நான் இன்றைக்கு தான் இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். உடனே உங்ககிட்ட சொல்ல வந்துட்டேன். உங்களுக்கு இது முன்னையே தெரியுமா? இதை பற்றிய உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ளுங்களேன். நன்றி, வணக்கம்.